பாண்டிய நாட்டில் பரமக்குடி அப்படிங்கிற ஊர், அது பக்கத்தில் இளையான்குடி அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் தான் மாறன் அப்படிங்கிறவங்க வாழ்ந்து வந்தாங்க. பிற்காலத்தில் அவருக்கு இளையான்குடி மாறன் அப்படின்னும் இளையான்குடி மாறன் நாயனார் அப்படின்னும் பேர் வந்தது. அதிகமான நிலப்புலன்கள் இல்லாட்டாலும் இருக்கிற வயலில் நல்லா உழைத்து நல்ல விளைச்சலும் கண்டு வந்தாங்க. இல்லைன்னு சொல்லாமல் எல்லாருக்குமே உணவு உபச்சாரம்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. சிவனடியார்னா ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு இஷ்டம். அதனால் அவங்களுக்கு உணவு உபச்சாரத்தில் குறையே வைக்கிறதில்ல. ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே உணவு உபச்சாரம் செய்கிறதுல யாரையுமே தவற சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒத்தரை மிஞ்சி ஒத்தர் செஞ்சிட்டு இருந்தாங்க. தில்லை நடராஜர் மேலே ரொம்ப ரொம்ப பக்தி வச்சுருந்தாங்க. இவர்களுடைய வாழ்க்கையிலையும் இறைவன் திருவிளையாடலை நடத்தினார். அதாவது அந்த ஆண்டு மழை பொய்த்து போனது. அதனால விளைச்சலும் ரொம்ப கம்மியானது. மாறன் மிகவும் ஏழ்மை நிலைமைக்கு வந்தாச்சு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் விற்று உணவு உபச்சாரம் செஞ்சிட்டு இருந்தாங்க. நாளாக நாளாக மனைவியுடைய நகை பாத்திரம் பண்டங்களையும் விற்று அந்த பொருள்களை வச்சு அவங்களுக்கு உபச்சாரம் செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது மழை வேற ரெண்டு நாளாக பேஞ்சிட்ருக்கு. கூலிக்கு போகவும் முடியல. இப்படி இருக்கும்போது வீட்டில் ஒரு மணி துளி கூட அரிசி இல்லை. இப்படி இருக்கும்போது ரெண்டு பேருமே அன்னைக்கு தினத்தில் பசியோடு இருந்தாங்க. இரவில் மனைவி வந்து ஒரு சொம்பு தண்ணி கொடுத்து, இதுதான் இன்னைக்கு நமக்கு இறைவன் படி அளந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவர் அந்த தண்ணீரை வாங்கி குடிச்சிட்டு சிவ சிவா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறாரு. அந்த சமயத்தில் மழை கொட்டிகிட்டு இருக்கு. ஒரு சிவனடியார் வராரு. வந்தவுடனே நம சிவாய நம சிவாயன்னு சொல்லிட்டு, இங்கே யாராவது இருக்கீங்களா, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவங்கள கூப்பிட்டா என்ன கொடுக்கறது என்ன செய்கிறதுன்னு ரெண்டு பேருக்குமே ஒரே மனதில் வேதனை இருக்குது. அதனால கூப்பிடலாமா வேண்டாமாங்கிற சூழ்நிலை கூட வந்துச்சு. அது ஆனாலும் மனைவி சொல்கிறாங்க, சரி மழையில் நனைஞ்சிட்ருக்காங்க அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே ஒரு துண்டெடுத்து தராங்க. அவர் தோட்டிக்கிறாரு. அப்புறம் இன்னொரு உடை எடுத்து கொடுக்குறாங்க, உடுத்திக்கிறாங்க. இதுக்கப்புறம் உட்கார சொல்லி அவங்களுக்கு என்ன கொடுக்கலாம் ஏது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சரி, நேற்று ரெண்டு நாளாக நல்ல மழையாக இருக்குது, அதனால் விதைச்ச நெல்மணிகள்லாம் மிதந்துட்டுருக்கோம், அதை பூரா வாரி எ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு கணவன்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் போய் கொல்லையில் கீரைகள்லாம் இருக்கான்னு பார்த்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கொல்லை பக்கம் போகிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் அவசரத்துலேயும் பதட்டத்துலேயும் ரெண்டு பேருமே ரெண்டு விதமான வேலைகளை செய்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் அந்த நெல்மணிகள் எல்லாம் வந்தாச்சு, கீரையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ என்ன செய்யலாம், விறகு இல்லையே. அப்போ யோசிக்கிறாங்க, சரி கூரை தானே, நாளைக்கு கூட மேய்ஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூரையில் இருக்கிற கட்டைகளெல்லாம் உருவுறாங்க. உருவி உள்பக்கமாக இருக்கிற கட்டைகளெல்லாம் உருவி உடனே அடுப்பு பற்ற வச்சு அந்த நெல்மணிகளை பூரா வறுத்து அப்புறம் குத்தி புடைச்சி சாதமாக்கி அதுக்கப்புறம் கீரையையும் எடுத்து அமுது சமைச்சு வச்சாச்சு. சிவனடியாரை போய் வாசலில் படுத்திருக்காரு. ரொம்ப பசியில் படுத்திருக்காரு, தூங்கியே போயிட்டாரு. அவரையும் எழுப்பி சாப்பிட கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட உடனே அவர் நல்லா வயிறார சாப்பிட்றாரு. அந்த நிமிஷமே சிவனடியார் மறைஞ்சிட்டாரு.
அதுக்கப்புறம் வானத்தில் சிவபெருமான் காட்சி தந்து, அன்பரே, உம்மை சோதிக்கிறதுக்காகத்தான் நான் வந்தேன். வறுமையிலும் செம்மையாக உணவு உபச்சாரம் செய்தீர்கள். குபேர செம்பத்து பெற்று இல்வாழ்க்கை முடிந்ததும் எம்மை வந்து அடைவீராக அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. இதுதான் இளையான்குடி நாயனாருடைய கதை.